இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இதை ஆன்மீக தகவல்னு சொல்லலாம், ஜோதிட தகவல்னு சொல்லலாம். சுரேஷ் கணேசன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிழமைகளுக்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் கொஞ்சம் மனசு ஆதங்கத்தோடையே கொஞ்சம் விவரமாகவே எழுதியிருக்கார். எப்படி எழுதியிருக்கார் பார்த்தோம்னா, இந்த செவ்வாய்க்கிழமையில தான் முருகர் வழிபாடு பண்ணணும்னு சொல்றாளே, நான் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையினால இந்த சிறுவாபுரி கோயிலுக்கு போகலான்னு பார்த்தா அங்கே போகவே முடியல, அங்கே பாதியிலே ஜாம் பண்ணி வச்சிடுறா, அதுக்கப்புறம் அங்கேருந்து வேற ஒரு டிரான்ஸ்போர்ட் மாறி போக வேண்டியதாக இருக்குது, அவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆறுது. அந்த மாதிரி நான் ஒரு முருகர் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் போகவே முடியல, அந்த அளவிற்கு கூட்டமாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையில் தான் முருகர் வழிபாட்டினை செய்ய வேண்டுமா? அதே மாதிரி வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாலே எல்லா அம்பாள் கோவிலும் அவ்வளவு கூட்டம் இருக்கிறது, வெள்ளிக்கிழமைனா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சிருக்கிறார்களே, ஏன் மற்ற நாட்களில் இந்த தெய்வங்களை வழிபடக்கூடாதா? இந்த கிழமைகளுக்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல கிழமை அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே அந்த கிழமையிலேயே நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். அந்த கிழமைகளுடைய பெயர்கள் எதனை குறிக்கிறதுன்னு பார்த்தா கிரகங்களைத்தானே குறிக்கிறது. உண்மை கோள்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது சாயா கிரகத்தை தவிர நிழற் கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ராகு கேத்துக்களை தவிர மீதி இருக்கக்கூடிய அந்த 7 கிரகங்களையுமே இவைத்தான் உண்மை கோள்கள் என்று சொல்லப்படுகின்றன. அந்த நிஜக்கோள்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி, இந்த 7 கிரகங்களைத்தானே கிழமைகளினுடைய பெயர்களாக வைத்திருக்கிறார்கள். சரி சார், அதுக்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம் கேட்டா, நீங்கள் கேட்டது போல தெய்வங்களை வழிபடுவதற்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா நாட்களிலுமே எல்லா தெய்வங்களையுமே வழிபட்டு கொண்டு வரலாம். அதனால்தான் எல்லா நாள்லையும் எல்லா கோவில்லையுமே 6 கால பூஜைங்கிறது நடந்துட்டு தானே இருக்கு. எல்லா கோவில்களிலும் அந்தந்த ஆகம விதிகளுக்கு உட்பட்டு தினசரியே பூஜைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற மாதிரி வரும்பொழுது, செவ்வாய்க்கிழமை வேண்டாம், முதல்ல நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்தே வருவோமே. இந்த கிழமை என்பது அந்த கிரகத்தினுடைய தாக்கம் பெற்றதுன்னு சொல்றா இல்லையா? ஆக அந்த கிரகத்தினுடைய குணம் என்னவோ அந்த குணத்தினை பிரதிபலிக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுகிறார்கள். அதை ஒப்பிட்டு பார்த்து சொல்லியிருக்கா. உதாரணத்திற்கு ஞாயிறு என்று வரும்பொழுது அது சூரியனாக பார்க்கப்படுகிறது. அந்த சூரியன் என்பவரை நம்ம வந்து பரமேஸ்வரனாகவே பார்க்கிறார்கள். சூரியனுடைய பிரத்யதி தேவதையாக எப்படி சொல்லியிருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா பசுபதிநாதர் என்று பரமேஸ்வரனை சொல்லி இருப்பார்கள். சிவ வழிபாடு செய்வதற்கு உகந்ததுன்னு சொல்லியிருப்பா. இது போக அந்த சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி என்பதால் அந்த சிம்மம் என்பதே ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு கோபம் எல்லாவற்றையும் தரக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பதால் அது ஒரு ராசியாக, அந்த சிம்ம ராசின்னு சொன்னாலே ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்றா இல்லையா? இப்படி பவர்ஃபுல்லான தெய்வங்களை வழிபடுவதற்கு ஒரு நரசிம்மரை வழிபட வேண்டும் என்று சொன்னால் அதனை ஞாயிற்றுக்கிழமையிலே வழிபடுங்கள்னு சொல்றா. அதே மாதிரி அந்த நரசிம்மரையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த சரபேஸ்வரர்னு சொல்றா இல்லையா, அந்த கோபத்தினையும் சாந்தப்படுத்தக்கூடிய அந்த உச்சபட்ச பலத்தினை உடைய அந்த சரவேஸ்வரரை வழிபடுவது கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளிலே வழிபடுங்கள் என்று சொல்லி வைத்தார்கள். அடுத்தபடியாக சந்திரன் என்று வரும்பொழுது, சந்திரன் சொன்னாலே நமக்கு நிலவு, தாய் என்பவர் நினைவிற்கு வந்து விட வேண்டும். ஒரு அபிராமி அந்தாதி பாடல் என்பது நினைவிற்கு வந்து விட வேண்டும். இப்படி திங்கட்கிழமை நாளிலே நீங்கள் வந்து ஒரு அபிராமி அன்னையை வழங்குவதற்கு நல்ல நாளாக அமைந்திருக்கிறது, ஒரு பார்வதி அன்னையை வழிபடுவதற்கு நல்ல நாளாக அமைந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சாந்தமான தெய்வங்களை வழிபடுவதற்கு திங்கட்கிழமை நாளை வைத்துக் கொள்கள் சொல்றார். அதுபோல திங்களுக்கு வந்து சோமன் என்கின்ற பெயர் உண்டு என்பதால் அந்த சோமாஸ்கந்தர் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது அந்த சந்திரனையே நெற்றியிலே சூடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பிறை சூடனை வழிபடுவதற்கும் அந்த பரமேஸ்வரனை வழிபடுவதற்கும் அந்த திங்கட்கிழமை நாள் என்பது மிகவும் உயர்ந்தது அப்படின்னு சொல்றார். அந்த திங்கட்கிழமை நாளிலே சிவாலயத்தை சென்று ஒரு 11 பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றார். அதே மாதிரி செவ்வாய் என்று வரும் பொழுது அது வீரத்தை குறிக்கக்கூடிய தெய்வமாக பார்க்கப்படுகிறது. அது வீரத்தை குறிக்கிறது. அதாவது அது வந்து ஒரு சேனாதிபதி அப்படின்னே சொல்லலாம். சேனாதிபதி என்று வரும்பொழுது, ஒரு படை தளபதி என்று வரும்பொழுது அந்த தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாக இருக்கக்கூடியவர், அந்த தேவசேனாதிபதி யார் என்று சொன்னால் அது சுப்பிரமணிய சுவாமி தானே. அந்த வீரத்தை தந்து நம்மை காக்கக்கூடிய கிரகமாக, காக்க காக்க கனகவேல் காக்கன்னு சொல்றா இல்லையா, இப்படி ஒரு படை தளபதியினுடைய வடிவத்திலே இருந்து நம்மை காக்கக்கூடிய கிரகமாக அந்த செவ்வாயானது பார்க்கப்படுவதால் அந்த செவ்வாய்க்கு அதிபதியாக சுப்பிரமணிய சுவாமியை சொல்லி அந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவது என்பது மிகவும் விசேஷமான பலனை தரும்னு சொன்னார். அடுத்தபடியாக புதன் என்கின்ற கிரகம் வரும் பொழுது அந்த புதனுடைய அதிதேவதையாக என்ன சொல்வார் பார்த்தோம்னா விஷ்ணு என்கின்ற தெய்வத்தை சொல்வார்கள். புதனுடைய பிரத்ததி தேவதையாக நாராயணன் என்று சொல்லி விஷ்ணுவனுடைய மற்றொரு ரூபத்தினை சொல்வார்கள். ஆக புதன் என்று சொன்னாலே பச்சை நிறம் என்பது நமக்கு நினைவிற்கு வந்துவிட வேண்டும். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் என்று யாரை சொல்லுவார்கள்? பெருமாளைத்தானே சொல்லுவார்கள். அந்த புதனுக்குரிய தாவரமாக அந்த துளசி என்பதையும் சொல்லி இருப்பார்கள். அந்த பெருமாள் கோவிலிலே துளசி பிரசாதம் தரான்னு சொன்னா, அதனால புதன்கிழமை நாளிலே பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது என்பது விசேஷமான பலனை தரும். அந்த புதன் கிரகத்தினுடைய பலத்தினை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பார். அதே மாதிரி குரு என்று வரும் பொழுது குரு மகான்களாக இருந்தவர்களை வழிபடுங்கள். குரு என்பவர் நமக்கு ஒரு டீச்சர் தானே, நமக்கு ஒரு ஆசான் தானே. அந்த ஆசான் என்று வரும் பொழுது நாம் ஒரு ஞானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த ஞான தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருப்பார். அதை எப்பொழுது வேண்டுமானாலும் வழிபடலாம், வியாழக்கிழமையில தான் வழிபடணுங்கிறது இல்லை. இருந்தாலும் அந்த குருவினுடைய ஆசையினை பெற்றுக்கொள்வதற்காக குரு மகான்களாக வாழ்ந்தவர் இருப்பா இல்லையா. இப்ப வந்து பார்த்தோம்னா மகாபெரிவா இருக்கா, இன்னைக்கு மகாபெரிவா ஜெயந்தின்னு சொல்லிட்டோம். மகாபெரிவா வழிபடுவதற்கும் அதே மாதிரி ஒரு ராகவேந்திரரை வழிபடுவதற்கும் ஒரு சாய்பாபா அப்படிங்கிற ஒரு மகானை வழிபடுவதற்கும் இப்படி அந்த மகான்களை வழிபடுவதற்கு இந்த குருவாரம் என்பது ஏற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டாலே அது மங்களகரமான வாரமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன்னு சொல்லிட்டாலே நமக்கு அருளை தரக்கூடிய அந்த மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறதுக்காக அந்த வெள்ளிக்கிழமையிலே அம்பாள் கோவில் அத்தனை கூட்டம்ங்கிறது இருக்கு. அடுத்தபடியா சனிக்கிழமைன்னு பார்த்தோம்னா எல்லாரும் கோவிலுக்கு போறா, ஆனா மூலவரை விட அந்த சனி என்கின்ற கிரகத்தினைத்தான் சுற்றி வந்து வழிபடுகிறார்கள். ஆனால் சனிக்கிழமை நாளிலே யாரை வழிபட வேண்டும் தெரியுமா? ஆஞ்சநேய சுவாமியை வழிபட வேண்டும். நம்ம எல்லாரும் பிரதானமா சனிக்கிழமைனாலே பெருமாளுக்கு விரதம்ங்கிற மாதிரி நினைச்சிருப்போம். பெருமாளை வழிபடுவதோடு அந்த சிறிய திருவடி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவே இந்த சனிக்கிழமை நாள் என்பது சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னா அந்த பொறுமை, நிதானம் மற்றும் அந்த உடல் பலம், மனோபலம், யசோபலம் எல்லாம் வேண்டும் என்று சொன்னால் அந்த சனிக்கிழமை நாளிலே சென்று ஆஞ்சநேய சுவாமியையும் வழிபட்டு வர வேண்டியது. எப்படி இந்த கிழமைகளுக்கும் கடவுள் வழிபாட்டிற்கும் என்ன சம்பந்தம்னு சொன்னா, அந்த கிழமைகள் என்பது கிரகங்களை குறிக்கிறது. அந்த கிரகங்களினுடைய குணங்களினுடைய அடிப்படையிலே இந்த குணமானது எனக்கு வேண்டும் என்று சொன்னால், அந்த குணத்தின் மூலமாக நான் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அந்த குணத்தினை பிரதிபலிக்கக்கூடிய அந்த கடவுள் வழிபாடு என்பது அந்த நாளிலே உயர்ந்தது என்பதை போல் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நேயர் கேட்டது போல எல்லா நாளிலுமே எல்லா கடவுளர்களையும் வழிபடலாம், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.